ஒன்டாரியோ பிசி லீடரான டக்ஃபோர்டினுடைய ஒரு அறிவிப்பு தற்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. பெரும் எதிர்ப்புகளின் மத்தியிலே தான் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் ஹைவே 401 டனலை கட்டுமானம் செய்ய இருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். நேயர்களே, உண்மையிலேயே ஏறக்குறைய 120 பில்லியன் கனேடிய டாலர்கள் இதற்கான செலவாக ஏற்படும் என்று சொல்லி பலரும் எச்சரித்திருக்கின்றார்கள். இது உண்மையிலேயே சாத்தியமா இல்லையா என்பதற்கு அப்பால் இதே போன்ற ஒரு சாத்தியமே இல்லாத ஒரு ப்ரொஜெக்ட் என்று நம்பப்படுகின்ற ஒரு ப்ரொஜெக்டை தான் 2014ஆம் ஆண்டு மேயர் கேம்பெயின் போது, டொரண்டோவினுடைய மேயர் கேம்பெயினின் போது ஜோன் டோரி தெரிவித்திருந்தார். அதாவது ஒரு ஸ்மார்ட் ட்ராக் எனப்படுகின்ற ஒரு சர்ஃபேஸ் சப்வே எனப்படுகின்ற நிலத்திற்கு மேலே செல்லுகின்ற ஒரு சப்வே ட்ரெயின் போன்ற ஒரு ட்ரெயின் ஒன்றினை ஏற்கனவே இருக்கின்ற ரயில்வே நெட்வொர்க்கிலே இணைக்க இருப்பதாக அவர் ஒரு முன்மொழிவு ஒன்றை வைத்திருந்தார். இது அதிகமான வாக்காளர்களை அவர் பக்கம் திருப்பி இருந்தது. அவர் செலக்ட் செய்யப்படுவதற்கும் காரணமாக இருந்தது. ஆனால் அது வெற்றிகரமாக சாத்தியப்படுத்தப்படவில்லை என்பதே நிதர்சனம். இந்த ஒரு சூழ்நிலையிலே அதே போன்ற ஒரு அறிவிப்பு போல இது இருந்தாலும் இந்த ஒரு அறிவிப்பானது நிச்சயமாக டக்ஃபோர்ட்டிற்கு இன்னும் சாதகமான நிலையை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகின்றது. இதுவரை டக்ஃபோர்ட்டுக்கு வலுவான எதிரணி இல்லை என்கின்ற ஒரு சூழ்நிலையிலே டக்ஃபோர்ட் அடித்திருக்கின்ற இந்த அறிவிப்பானது நிச்சயம் அவருக்கு சாதகமாகவே வாக்காளர்களை அள்ளி கொடுக்க வாய்ப்பிருப்பதாக நம்பப்படுகின்றது. நேயர்கள் இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கலாம். செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அதே போல வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.